மதுரை உசிலம்பட்டியை சார்ந்த விவசாயிகள் வந்து இந்த படத்தில் நடித்த மோகன்லால் மற்றும் பிருத்திவிராஜ் அந்த இயக்குனராக ப்ரொடியூசராக தெரியல, அவரோட படத்தை கீழே போட்டு காலணிகளால் மிதித்து செருப்பால் அடித்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் எப்படி காட்டியிருக்காங்கன்னா, இந்த பேபி அணைக்காக முல்லை பெரியாறு அணையை வந்து நம்ம வந்து பாம்பு வச்சு காலி பண்ணுறதாவோ ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தை தீவிரவாதிகள் போல தமிழர்கள் சித்தரிக்கும் விதமாக வந்து எம்புரான் படத்தில் இடம்பெற்றிருக்கு.
ஓ, தமிழர்கள் வந்து பாம்பு வச்சு வந்து அணைக்காக போற அப்படின்னா எப்பயோ வச்சிருக்கலாமே அந்த பாம்ப.
இதில் நேற்று seeman அவர்களும் இந்த படத்தை தமிழ்நாட்டிலே வெளியிடக்கூடாது, இந்த படத்துக்கு தடை வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கையும் கொடுத்தாரு. தமிழர்களை மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களும் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் திரைப்படம் மூலியமாக சித்தரிச்சு அப்போ தமிழர்களை இஸ்லாமியர்களை திரைப்படங்கள் மூலியமாக உளவியலா தாக்குதலுக்கு உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஃபேமிலி மேன் ஒன்னு இஸ்லாமியருக்கு எதிரானது, ஃபேமிலி மேன் டூ தமிழர்களுக்கு எதிரானது, அதே போல கேரளா ஸ்டோரி இஸ்லாமியருக்கு எதிரானது, இப்போ எம்புரான். அப்போ பார்த்தீங்கன்னா கேரளா அரசு இது கட்டுச்சா, அவங்களுடைய நிதி, அவங்களுடைய வருவாய், அவங்களுடைய மக்களுடைய வரியை வச்சு இது கட்டினாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஆமா, அவங்களுடைய நிதி தான் இதுல இருக்கான்றது ஒரு சிக்கல்.
கேள்வி.
ஆஹ்
அது யார் கட்டினான்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்குக்கின்ற ஒரு வெள்ளைக்காரர் அவருடைய சொந்த சொத்தை வித்துட்டு வந்து இந்த அணையை கட்டினார். பெண்ணுக்குக்கி இப்போ இருந்தாருன்னா என்ன சொல்லுவார், ஏன்டா உங்களுக்கு இதை கட்டி விட்டு போனணுன்ற மாதிரி இருக்குடா எனக்குன்னு சொல்லிட்டு போவார்.
ஆமா, இன்னைக்கு எம்புரான் படத்தை நம்ம பார்த்துட்டு சாதாரண படம் தானே அப்படின்னு விட்டுட்டு போனோம்னா நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வரும் நிச்சயமா.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஆ நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு ஒரே புத்துணர்ச்சியா சிரிப்பா வர வந்திருக்கேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போக போதா என்ன?
அதான் ஒரு திரைப்படத்தை பற்றி பேசுகிறோம்.
ஆமா, திரைப்படம்னா என்டர்டைன்மெண்ட்னா எப்பவுமே நமக்கு ஜாலியா தான் இருக்கும்.
ம்
அப்படியா? என்ன படம்? யாரு ரிலீஸ்?
இல்லை, இது கேரளா சூப்பர் ஸ்டார் நடித்த மோகன்லால் பிருத்திவிராஜ் நடித்த ஒரு படம் இப்போதான் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய தமிழ்நாட்டே ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஓ, ரிலீஸ் ஆக போதா? ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆ
ஓகே, ரிவ்யூ பேச போறோமா என்ன?
இல்லை, நம்ம டீம் ரிவ்யூலாம் போயிட்டு அதெல்லாம் எடுத்து போட்டாங்க, அது வேற.
ஆஹ் அப்புறம் வேற ஏதாவது பாராட்டு விழா கொடுக்க போறோமா?
அதில் ஒரு சிக்கல் இல்லை, அதில் ஒரு சிக்கல் வந்து உண்டாயிருக்கு.
சிக்கல். ஆஹ்
மதுரை உசிலம்பட்டியை சார்ந்த விவசாயிகள் வந்து இந்த படத்தில் நடித்த மோகன்லால் மற்றும் பிருத்திவிராஜ் அந்த இயக்குனராக ப்ரொடியூசராக தெரியல, அவரோட படத்தை கீழே போட்டு காலணிகளால் மிதித்து செருப்பால் அடித்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
எனக்கு இதை பார்க்கும்போது எங்க சின்னவரை கூட ஒருத்தர் கால்ல போட்டு மிதிச்சு டான்ஸ் எல்லாம் ஆடினாங்கய்யா, ஏதோ ஒரு ஊர்ல.
யாரு? ஓ ஓகே, ஆ இருக்கு இருக்கு.
ஞாபகம் இருக்கா இல்லையா? சனாதனம்னு பேசுன அப்படின்னும் போது அவரை போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, அது ஞாபகம் வந்துருச்சு.
இன்னொன்றும் சொன்னார் அவரு, இங்கே யார் இவர் வந்து கொலை பண்ணுறீங்களோ அவருக்கு நான் நூறு கோடி தரேன்னு சொல்லிட்டு சொன்னார், அதையும் மறந்துட்டீங்களா?
ஓ அப்படியா?
ஆ
அவ தெரிஞ்சிருந்தா ஏதாவது மக்கள் ட்ரை பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் அதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த போராட்டம் வந்து உசிலம்பட்டி விவசாயிகள் சங்கம் நடத்திருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முல்லைப்பெரியாறு அணை, அந்த அணைக்கு கீழே பேபி அணை இருக்குது. அந்த பேபி அணையில் வந்து நம்ம பராமரிச்சுக்கிறதுக்கு தூர் வாரிக்கிறதுக்கெலாம் வந்து கேரளா அரசிடம் தான் வந்து அனுமதி கேட்கணும். அப்போ அனுமதி கேட்குறப்போ கேரளா அரசு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் மறுக்குது. அது இல்லாமல் அதை பராமரிப்பு கூட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ பேபி அணையிலேருந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட டிஎம்சி அளவுக்கு நீர் வந்து வருது. அந்த நீர் இந்த பராமரிப்பு பண்ணாமல் இருக்கிறதுனால தடைப்பட்டு போகுது. அப்போது அதை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு பல நாட்களாக நம்ம தமிழர்கள் வந்து அந்த பகுதியில் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராங்க.
இல்ல இப்ப தண்ணி தரமாட்டாங்கன்னு நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆனா தூர்வாரவே அனுமதிக்க மாட்றாங்களா?
தூர்வார அனுமதி கொடுக்க மாட்றாங்க. ஏன்னா அதில் இருக்கிற மரங்கள் வந்து வெட்டப்பட்டா அது வந்து கேரளா அரசோட மரங்கள். புரியுது உங்களுக்கு?
ஆஹ் வெட்டக்கூடாது, இயற்கை வளங்கள்.
மரங்களை வெட்டக்கூடாது, ஏன்னா எங்கள் மரம், இயற்கை வளங்கள்.
ஆஹ்
ஆனால் நம்ம வந்து மலையை வெட்டி கேரளாவுக்கு கொடுத்துடலாம். கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் வெட்டி கேரளா கொடுத்துடலாம். அதை கொடுக்குறப்போ அதில் வந்து பல விபத்துகள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அதில் தலையிட்டு விபத்துகள் ஏற்பட்டு நம்ம வந்து கனிம வளங்களை கடத்தணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பி கனரக வாகனங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு.
ஏய், எங்க தலைவர் துரைமுருகன் அவர் கூட தான் சொல்லியிருக்காங்க, எங்களை அறியாம ஒரு கல்லு கூட இனிமேல் யாருமே நவுத்த முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்கய்யா.
ம். அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் மனோ தங்கராஜ் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கனிம வள கொள்ளைன்னு சொல்லலை, கனிம வள வருமான ஈட்டு அந்த நிறுவனத்தில் வந்து இப்படி பண்ணக்கூடாது நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நம்ம போன தடவை நம்ம முதல்வர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இ பாஸ் ஒன்று அனுமதித்து குறிப்பிட்ட வாகனங்கள் பண்ணிக்கலாம், அதாவது மனோ தங்கராஜுக்கு சார்ந்ததாக வாகனங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதிலையும் நீதிமன்றம் தலையிட்டு அந்த இதுவை கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போது நான் என்ன கோரிக்கை கேட்குறேன்னா, மீண்டும் இ பாஸ் மூலயமாக இந்த கனிம வள கொள்ளை நான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலே வெளிப்படையாக ஒரு அமைச்சர் வந்து கேட்குறாரு, கோரிக்கை வைக்கிறாரு நம்ம மனோ தங்கராஜ்.
பேசுறாங்க. தைரியம் அதிகம் இல்ல. இன்னொன்னு எங்க எங்க நம்மள நம்மளை பொறுத்தவரையும் தமிழ்நாட்டுல வந்து குப்பையை கொட்டிட்டு போனா நம்ம வந்து சும்மா இருப்போம். ஏன்னா இந்த மருத்துவ கழிவுல எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு போறோம்.
குப்பையெல்லாம் கூட விடுங்க, நாயை கொண்டுட்டு வந்து விட்டு போனாங்க இதே கேரளா அரசு.
ஆமா, அவன் அவன் வெறி பிடிச்சி அலைய வேணாமா? அடுத்து அதே நிலைமை மக்களுக்கு ஏற்படணும்ல. அது ஒரு ட்ரைனிங் தான். நாயெல்லாம் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு இல்ல ஏதோ ஊசியை கீசியை போட்டு இந்த சைனால இருந்து நோய் பரப்புனாங்களா அந்த மாதிரி எதனா ஒரு பிளான் போட்டு தமிழ் மக்களை என்ன ஒரு பண்ணி விட்டுருவோம்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதை வச்சு கூட காய் நவுத்தலாம். நம்மளாம் உஷாரா இருக்கணும், மக்களே உஷாரா இருங்க அப்படின்றத நம்ம சொல்லிக்கணும்.
இவ்வளோ நடக்குது. இதெல்லாம் வந்து தமிழர்கள் வந்து விழிப்பாகி போராட்டம்லாம் எதுவும் பெருசாக பண்ணலை. ஆனால் இந்த படத்தில் எப்படி காட்டியிருக்காங்கன்னா, இந்த பேபி அணைக்காக முல்லை பெரியாறு அணையை வந்து நம்ம வந்து பாம்பு வச்சு காலி பண்ணுறதாவோ ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தை ஒரு தீவிரவாதிகள் போல தமிழர்கள் சித்தரிக்கும் பதைய விதமாக வந்து எம்புரான் படத்தில் இடம்பெற்றிருக்கு.
ஓ, தமிழர்கள் வந்து பாம்பு வச்சு வந்து அணைக்காக போற அப்படின்னா எப்பயோ வச்சிருக்கலாமே அந்த பாம்பை. இத்தனை வருஷம் எழுபத்தைந்து ஆண்டுகள் நமக்கு யோசனை இல்லை போல இருக்கு.
அப்படி வந்து புரியுது. அந்த யோசனையும் இவங்க இப்போ தராங்க. எப்படி தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கேரள மக்கள் இடத்துல தமிழர்களை ஒரு தீவிரவாதிகள் போல பயங்கரவாதிகள் போல சித்தரிக்கிறதுக்காக இந்த படம் வந்து வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு விவசாயிகள் கடுமையாக போராடிட்டாங்க.
ஆஹ் தராங்க.
இதில் நேற்று seeman அவர்களும் இந்த படத்தை தமிழ்நாட்டிலே வெளியிடக்கூடாது, இந்த படத்துக்கு தடை வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கையும் கொடுத்துட்டாரு. மீறி இந்த படம் வெளியிட்டு இப்போ ஓடிட்டு இருக்கு. இதை வந்து நாங்கள் என்னோட கோரிக்கை எடுக்காமல் பண்ணிங்கன்னா நேரடியாக இறங்கி திரைப்பட மு திரையரங்க முற்றுகை போராட்டத்தை நான் முன்னாடி பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இருந்தும் அந்த படம் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதான் நம்ம ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல வந்து சாதி பிரச்சனைகள் இருக்கு, சாதி கொலைகள் நடக்குது, இயற்கை வளங்கள் திருட்டு போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மக்களை போ பண்ணிட்டு போ பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் விட்டு அடமானம் வச்சுட்டு உட்காந்துட்டோன்னு வச்சுக்கேன். இப்ப வந்து கடைசியா நம்ம தீவிரவாதினே ஆக்கிட்டான். அப்ப பாகிஸ்தானுக்கே போயிடலாம் போல இருக்குது, அவங்க தான் தீவிரவாதின்னுவோம்.
ம். இல்லை, போன தடவை வந்து புஷ்பா டூ படம் எடுத்தாங்க. அந்த படத்துலேயே வந்து தமிழர்களை ரொம்ப இழிவுபடுத்தி அந்த மீனவர்களை ரொம்ப மோசமாக சித்தரித்து காட்டினாங்க.
ஆஹ்
இப்போ இவங்க இதெல்லாம் காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ seeman சொல்கிறது நமக்கு ஞாபகம் வருது. தமிழ்நாட்டை தமிழர் ஆண்டா இந்த பிரச்சனை உனக்கு வருமா,
அதானே, அப்பதானே கோபம் வரும்.
மான தமிழ் ஆண்டா இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு. அப்போ இவங்களுக்கு தெரியுது, யாருக்கு? தமிழர்களுக்கு தெரியல, கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது இவனை அடித்தா கேட்க நாதி இல்லைன்னு. அதனால தான் இவங்க இதை தைரியமாக பண்ணுறாங்களோ அப்படின்னு இருக்கு.
ஆமா
தமிழர்களை மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களும் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் திரைப்படம் மூலியமாக சித்தரிச்சு அப்போ தமிழர்களை இஸ்லாமியர்களை திரைப்படங்கள் மூலியமாக உளவியலாக தாக்குதலுக்கு உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஃபேமிலி மேன் ஒன்று இஸ்லாமியருக்கு எதிரானது, ஃபேமிலி மேன் டூ தமிழர்களுக்கு எதிரானது, அதே போல் கேரளா ஸ்டோரி இஸ்லாமியருக்கு எதிரானது, இப்போ எம்புரான் தமிழருக்கு எதிரானது. இது எல்லாத்துக்குமே குரல் கொடுத்த ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா seeman தவிர யாருமே இல்லை.
ஆமா, ஏற்கனவே அதே வந்துதானே அந்த யாரு பாபா ஒருத்தர் இறந்தாரு, அவருக்கு குரல் கொடுத்ததுக்கு தான் நீங்க இஸ்லாமிய தீவிரவாதிகளை வந்து seeman அவர்கள் ஆதரிக்கிறார் அப்படின்னு பிஜேபி தரப்புல வந்து அஹ் கொடுத்தாங்க.
ஆனால் இதே பாஜக வந்து ம் அப்படிலாம் பேசுனாங்க. திமுக தரப்புலேருந்து யாரும் போகல, அந்த அந்த இதுக்கே அனுமதி கொடுக்கல.
ஆமா
seeman வந்து நேரடியாக ஒரு மூன்றாவது பெரிய கட்சியோட தலைவர் நேரடியாக போனார். அந்த அமைப்பை சார்ந்தவங்களாம் வாழ்த்துக்கள் நன்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஜ ஜவஹருல்லா இவங்களே போல அந்த இடத்துக்குன்னா பார்த்துக்கோங்க, இவங்களுக்குள்ளே எவ்வளோ தீண்டாமை இருக்குது, எவ்வளோ வெறுப்பு விருப்பு வெறுப்பு இருக்குது, எவ்வளோ வந்து பயங்கரவாதி தீவிரவாதின்ற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே இருக்குன்றதை பார்த்துக்கோங்க.
ஆமா
இவ்வளோ நடந்திருக்கு. சிவகார்த்திகேயன் நடித்த அந்த படம் இப்போ ஒரு வெளியான ஒரு இந்த மிலிட்ரி சம்மந்தப்பட்ட ஒரு படம், அந்த படத்துக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க.
ஆமா ஆமா தெரிவிச்சாங்க. ஆமா,
இஸ்லாமிய அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பு, பாஜக வரவேற்றாங்க அந்த படத்தை. ஏன்னா அந்த பாஜக வந்து சார்ந்த படம்ன்றதுனால
இல்ல இஸ்லாமியர்கள் சார்ந்து வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இவங்க சித்தரிப்பா நடத்துறாங்க அப்படிங்கிற
இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கு seeman போய் பார்த்துட்டாருன்னு சொல்லிட்டு திமுக வந்து அதை பரப்புனாங்க. பார்த்தீங்களா seeman எங்கே போயிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் போய் முதல் வரிசையில் உட்காந்து பார்த்தாரு, ஸ்டாலின் தனியாக போய் பார்த்தாரு, ஸ்டாலினோட டீம் தான் அதை ப்ராடக்ட் பண்ணாங்க, அதாவது ரெட் ஜெயண்ட் தான் அதை ப்ராடக்ட் பண்ணாங்க. அவங்கெல்லாம் போய் பார்த்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்த தப்பு இல்லை, seeman பேசுனா தப்புன்னு சொன்னாங்க.
பேசல.
ஆனால் seeman வந்து கேரளா ஸ்டோரிக்காக நின்று இருக்காரு, இதுக்காக நின்று இருக்காரு, அதுக்காக நின்று இருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ எம்புரான் படத்துக்காகவும் அவர் நிற்கிறார். எம்புரான் படம் பேசும் அரசியல்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மக்களும் வீரியமாக இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான படங்கள் தேவையில்லை அப்படின்னு எல்லா மக்களுக்கான ஒரு எண்ணமாக இருக்குது.
ஆமா, இப்ப ஃபர்ஸ்ட் தமிழர்களை ஜாதி வெறியர்கள்னு ஒரு முத்திரை குத்துறீங்க, மத அரசியல் தமிழ்நாட்டுலதான் நடக்குதுன்னு முத்திரை குத்துறீங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்ட நாங்க இப்போ தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை சொல்லும் போது இன்னும் இன்னும் இதுக்கு மேல ஒரு இழிவா ஒரு தமிழர்களை நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா உங்களுக்கே புரியுது இல்ல.
ம்
அப்ப இதுக்கும் கீழே தமிழர்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு மாறிட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுல உள்ளவங்க எல்லாமே தீவிரவாதி வந்து பண்ணிட்டு இருக்காங்களா? எவனையும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு பேரே பார்த்தோன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு.
ம்
அவன் பானிபூரி விற்கிறவன் இங்க வரான், கேரளால இருந்து இங்க வராங்க, கர்நாடகால இருந்து இங்க வராங்க, எல்லாரையும் அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு நாடு அப்படின்னாலே தமிழ்நாடு. தனி நாடாவே உருவாக்கலாம் பேசாம. இந்த நித்யானந்த உருவாக்கின மாதிரி கைலாசான்னு உருவாக்கினார்ல.
ம். ஐயோ! அப்படிலாம் பேசக்கூடாதுங்க.
இல்ல ஆஹ் பிரிவினைவாதம்லாம் இல்ல, அதே மாதிரி ஒரு நாடா உருவாக்கிடலாம்னு வச்சுக்கியேன்.
பிரிவினைவாதிகள்னு சொல்லிடுவாங்க.
அந்த மாதிரிலாம் இருந்தோம். எங்க அப்பா எல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாரு.
புரியுது.
அதனால அது அப்படிலாம் இருக்கும்போது எங்க அப்பா முதல்வர் வந்து ரொம்ப நியாயமா இருக்கக்கூடியவர், அப்படிலாம் செய்ய மாட்டாரு. அப்ப எல்லாரையும் அனுமதிக்கிறாரு, தெலுங்கர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னு தீவிரவாதிகள் சொல்றது பெரிய விஷயம் இல்லைன்னு தோணுது.
இதில இன்னொன்னு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அணைய இந்த இந்த ப முல்லை பெரியாறு அணையை யார் கட்டுனதுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா, கேரள அரசு இது கட்டுச்சா? அவங்களுடைய நிதி, அவங்களுடைய வருவாய், அவங்களுடைய மக்களுடைய வரிய வச்சு இத கட்டுனாங்களா?
ஆமா, அவங்களுடைய நிதி தான் இதுல இருக்கான்றது ஒரு சிக்கல்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வி.
ஆஹ்
அப்ப யார் கட்டுனான்னு பார்த்தீங்கன்னா, பென்னிகுவிக்ன்ற ஒரு வெள்ளைக்காரர் அவருடைய சொந்த சொத்த வித்துட்டு வந்து இந்த அணைய கட்டுனாரு. அது ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு அணைன்னு சொல்லிட்டு கட்டுனாரு. நம்ம அந்த அணையில இருக்கிற தண்ணிய கேட்கல. காவேரியில இருக்கிற மாரி அந்த அணையில இருக்கிற தண்ணிய கேட்கல. நம்ம கேட்கிறதுன்னா பேபி அணையில இருக்கிற அந்த மரங்கள், செடி கொடிகள்லாம் அந்த அணையில இருக்கிற தண்ணிய வரவிடாம பண்ணுது.
வரவிடாம பண்ணுது.
அப்போ அத நாங்க தூர்வாரிக்கிறோம். அத நாங்க பராமரிப்பு பண்ணி பண்ண பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றப்போ, அதுக்கே அனுமதி குடுக்கல இவங்க. பென்னிகுவிக் இப்ப இருந்தாருன்னா என்ன சொல்லுவாரு? ஏன்டா உங்களுக்கு இத கட்டி விட்டு போனோன்ற மாரி இருக்குடா எனக்குன்னு சொல்லிட்டு போவாரு.
ஆமா, சொல்லிருக்க மாட்டாரு, இடிச்சே போட்டிருப்பாரு அத.
செஞ்சிருப்பாரு.
ஆஹ் எதுக்கு அதுதான் பின்ன வராதா?
இடிச்சே போட்டுருப்பாங்க. பென்னிகுவிக்கே கோவம் வந்திருக்கும். தமிழருக்கு வராதான்றீங்களா? ஆ.
நான் தமிழர்களுக்கு வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து வராம இருந்ததாலதான் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வந்து நம்ம தமிழர்கள் அல்லாதவர்கள் ஆண் ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ கோவம் வந்திருந்தா என்னைக்கோ தமிழர்கள் வந்து விழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இனிமேலாவது கோவம் வரணும் அப்படின்றதுக்காக தான் seeman அவர்கள் வந்து களத்துல இறங்கி இன்னைக்கு எம்புரான் படத்தை நம்ம பார்த்துட்டு சாதாரண படம் தானே அப்படின்னு விட்டுட்டு போனோம்னா நாளைக்கு இதே நிலைமை நமக்கு வரும் நிச்சயமா அப்படின்றதுக்காக தான் களத்துல இறங்கி seeman அவர்கள் நாளுக்கு நாள் குரல் கொடுக்கிறாரு. அப்ப இது நம்ம சின்ன விஷயமா எடுத்துக்காம நிச்சயமா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தோம்னா இந்த படங்களை வந்து அவாய்ட் பண்ணணும், இப்ப பார்க்க கூடாது. ஆஹ் நீ பார்த்தாதானே வருமானம், பார்க்காத ஆட்டோமேட்டிக்கா அவனே க்ளோஸ் பண்ணிட்டு போக போறான்.
பார்க்கக்கூடாதுங்க. ம். இல்ல இந்த மாதிரியான படங்கள் தான் நம்ம ஆளுங்க போய் போய் பார்ப்பாங்க. ஃபேமிலி மேன் டூலாம் லைன்ல நின்னு பார்த்தாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? ஃபேமிலி மேன் டூ வந்து தமிழர்கள அவ்வளோ சித்தரிச்சு பேசியிருந்தாங்க.
அதான்
அதத்தான் நம்ம ஆளுங்க லைன்ல போய் பார்ப்பாங்க. ரசிக்கிறாங்க. அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் நம்மளுடைய நிலைமை இருக்கு.
ம்.
இன்னொன்னு, நேத்து வந்து ஏப்ரல் ஒண்ணுல நீ ஏப்ரல் ஃபுல் கொண்டாடினியா?
இல்ல இப்ப அதுக்கெல்லாம் நமக்கு எங்க நேரம் இருக்கு?
நாமள சின்ன வயசுல கொண்டாடினது. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை வந்து ஒரு ஒரு ஞாபகப்படுத்திருக்காரு, ஏப்ரல் ஃபூல் கொண்டாடுறீங்களா? நான் ஒரு பேப்பர் அனுப்புறேன், அதை பாருங்க, கண்டிப்பா ஏப்ரல் ஃபூல் உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காரு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் ஆயா, அப்படி ஒரு எக்ஸ்பிரஸ் இருக்கா?
இருக்கும்னு நெனைக்கிறேன். கோபாலபுரத்துக்கு தனியா ஏதாவது விடுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஓ, இருக்காங்களா?
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய சாதனைகள்லாம் அப்படியே கேட்க கேட்க காதுல தேன் வந்து பாயுது காது நிலேன்னு பாடின பாட்டு தான் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து போர் அறிவிச்சாராம் ஸ்டாலின்.
ம்.
எதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, கனிம வளங்களை தமிழகத்துக்கு திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பினராயி விஜயன் வந்து சொல்லிட்டாராம். எது த நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் போர் அறிவிச்சதால அவர் வந்து கனிம வளங்கள்லாம் நாங்க திருப்பி கொடுத்துடுறோங்க, திருடெல்லாம் மாட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால வந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்திருக்காங்க இந்த பேப்பர்ல.
ம்.
அடுத்து உலகிற்கு வழிகாட்டும் ஸ்டாலின். அது இந்த விஷயத்தை கேட்டேன்னு வச்சுக்கேன், எப்பா நீங்க உருட்டுவீங்கன்னு தெரியும்டா, இப்படி உலகமாக உருட்டு உருட்டுறீங்களேடா அப்படின்ற அளவுக்கு கேட்பேன். என்னன்னா, கடன் இல்லாத பட்ஜெட்டை தாக்கல் செய்ததற்காக ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா கேரளா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கு அறிவுரை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல என்னது
கடன் இல்லாத மாநிலம்.
அது யார் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டா சர்வதேச நாணய அஹ் நிதியம் சொல்லியிருக்கு இந்த விஷயத்த.
ம். ம்.
நீங்க வந்து இலவச ஆலோசனை கொடுங்க எல்லாருக்கும், ஏன்னா நீங்க கடன் இல்லாத பட்ஜெட் எல்லாம் அறிவிக்கிறீங்க, நீங்க எல்லாம் முட்டா பயலுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
<laughs>
அதாவது எங்க அப்பா
இல்ல அதுல கூட நீங்க ஒரு பார்த்தீங்கன்னா, ஒரு நுட்பமான ஒரு விஷயத்த அவர் உள்ள செஞ்சிருந்தாரு. தமிழ்ல, ஆங்கிலத்துல, தெலுங்குல போட்டிருந்தாரு.
தெலுங்குலையாப்பா?
ஆமா.
ஓ ஆமா, அவங்க மொழிய விட்டுட்டு தமிழ்ல போட்டிருக்காங்கன்னு தான் நீ ஆச்சரியப்படணும், தெலுங்குல போட்டிருக்காங்கன்னு ஆச்சரியப்படக்கூடாது.
கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ தெலுங்குல போட்டிருந்தாரு. இல்ல மும்மொழின்றத வந்து அங்கேயும் அவர் வந்து தெளிவுபடுத்தி காட்டியிருக்காரு.
ஆஹ் என்னதான் இருந்தாலும் தமிழை விட்டுருன்னு.
இல்ல நாட்டுல வந்து மும்மொழி இருக்கக்கூடாதுன்னு நீங்க போராடுறீங்க. ஆனா உங்க வீட்லயே மும்மொழி இருக்குன்றத அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு அண்ணாமலைன்னு தோணுது.
வீட்டுல மட்டுமா மும்மொழி இருக்கு? நாங்க நடத்துற ஸ்கூல்ல கூட தான் மும்மொழி இருக்கு. என்ன பண்ண முடியும் உன்னால? ஒன்னும் பண்ண முடியாது. கடைசியில நம்ம பிள்ளைங்களை எடுத்து போய் அந்த ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சு அவங்களுக்கு வருமானம் கொடுத்துட்டு தான் இருப்போம். அடுத்து பார்த்தோன்னா யுனெஸ்கோ மன்றத்தின் இரண்டாயிரம் இருபத்தி ஓராம் ஆண்டு நூற்றாண்டிற்கான சிறந்த தலைவர் விருதை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்குறாங்களாம்.
ம்.
எதுக்கு அப்படின்னா வந்து தமிழையும் தமிழுடைய அந்த பெருமையும் வந்து பார்த்தோன்னா போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரா வந்து எங்க அப்பா இருக்காராம்.
ஓகே.
அதனால யுனெஸ்கோவே விருது கொடுத்துச்சு. ஏற்கனவே சொன்னாங்க பெரியாருக்கு விருது கொடுத்துட்டாங்க. என்ன விருது அது?
யுனெஸ்கோ.
யுனெஸ்கோ விருதா?
ம்.
அதே விருது வந்து இப்ப எங்க அப்பாவுக்கும் கிடைச்சிருச்சு. இனிமேல் வந்து எல்லா பேனர்லயும் யுனெஸ்கோ விருது வழங்கிய சாரி யுனெஸ்கோ விருது பெற்ற முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் பேனருக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாயிடுச்சு. அடுத்து மதுவை ஒழித்த தமிழகத்திற்கு விருது கொடுக்கும் உலக சுகாதார அமைப்பு.
ம்.
ஒழிஞ்சிச்சா மது?
இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்களா?
எங்க திருமாவளவன் அண்ணாவுடைய முயற்சியால எல்லாம் ஒழிஞ்சிடுச்சு போலயா.
ம். மாநாடு போட்டார்ல, அதுல போச்சிட்டு இருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
அப்படியா? மணி பன்னெண்டாயிருச்சா?
ம்.
பார்த்தா தான் தெரியும் போயிட்டு. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு தானே திறப்பாங்க, போய் பார்த்தா தானே தெரியும். அதனால மது ஒழிச்சிட்டாரா எங்க அப்பா முதல்வர்.
ம்.
சொன்னாருல்ல அந்த வீடியோல இப்படி உட்காந்துட்டு, இல்ல எங்க அப்பா சொன்னார்ல இப்படி உட்காந்துட்டு, போதை இல்லா தமிழகத்தை நாங்க உருவாக்கணும், நான் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் பேசினார்ல, ஒரு விருது கொடுத்துருக்காங்கய்யா.
இதெல்லாம் சொல்லிட்டு ஏப்ரல் ஃபூல். ம். ம். ம்.
கைத்தட்டு பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்க, என்ன கதை?
ம்.
அடுத்து பார்த்தோன்னா தமிழகத்துல தொடர்ந்து நான்காவது ஆண்டாக குறையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய குற்ற ஆணைய காப்பகம் வந்து அறிக்கை வந்து கொடுத்திருக்காங்க.
ம்.
தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றமே நடக்கிறது இல்ல.
புரியுது.
அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணும் ஒண்ணும் இல்லை. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இந்த கார்ல கடத்திட்டு போறது, ஆட்டோல எடுத்து போய் ரேப் பண்றது, இந்த மாதிரி மூணு விஷயம் தான் எல்லாம் தெரிஞ்ச விஷயம்னு வச்சுக்க, இப்படிதான் நடக்குது.
ம், ம், ம்.
அதனால வந்து அந்த தேசிய பாதுகாப்பு ஆணையமே வந்து அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன நம்பிட்டியா?
புரியுது.
நம்பிட்டேன்.
ஏ நம்பி தானே ஆகணும். கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் ஆச்சே.
ஆஹ் கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் நானும் அதனாலதான் நம்புறேன்.
ம்.
இதை போட்டு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஏப்ரல் ஃபுல் நீங்க கொண்டாடுனீங்களா, நிச்சயமா இதை பார்த்துட்டு கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதனால உண்மையாவே கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் இருக்கா இல்ல இல்லையா அப்படின்றத நிச்சயமா நீங்க வந்து எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா இருந்தது அப்படின்றத சொல்லுங்க, இல்ல அப்படின்னா இல்லைன்னுங்க. இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுது.
ம்.
அடுத்து வேற என்ன விஷயத்தை பத்தி பார்ப்போம்.
ஏ அவரே தான் வெளியிட்டிருக்காரு. ஊழலை பற்றி வெளியிட்டிருக்காரு.
ஓ, ஊழலுக்கு வச்சுட்டாரா? ஏற்கனவே ஊழல் பட்டியல் எத்தனாவது பட்டியல்பா இது?
இது அஞ்சு அஞ்சாவது பட்டியல்.
அஞ்சா? ஏன்னா ஏற்கனவே பட்டியல் பட்டியலா விடுவாரா, அதனால எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல எத்தனாவது பட்டியல், அதனால கேட்டேன்.
நூறு நாள் வேலை திட்டம் வந்து தரலன்னு சொல்லிட்டு இவங்க மத்திய அரசு மேலே ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
ஆஹ் திமுக
யாரு? திமுக. மத்திய அரசு பணம் தரல, அதனால நூறு நாள் வேலை திட்டம் நாங்கள் நடத்த அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நூறு நாள் அரசு வந்து அரசு மத்திய அரசோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பணம் தரலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தந்திருக்காங்க. பணத்தை யாரோ ஒருத்தர் எங்கேயோ இடையில மறித்து இது பண்ணியிருக்காங்க. அதை தான் இவர் பட்டியல் வெளியிருக்காரு. வீராணம் ஏரியில் யாரோ ஒருத்தர் வீராணம் ஏரியில் வந்து கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஒரு ஊழல் பண்ணியிருக்காரு.
யாரோ ஒருத்தரா?
மேம்பால ஊழல் ஸ்டாலின் பண்ணியிருக்காரு. டூ ஜி அலைக்கட்டில் வந்து ராஜா பண்ணியிருக்காரு. டாஸ்மாக் ஊழல் வந்து செந்தில் பாலாஜி பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒருத்தர் ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் தான் நம்மளுடைய முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நூறு நாள் வேலை திட்டம் அனைத்து பாமர மக்கள் மத்தியில் ஒரு பெரும் பேசுபொருளாக இருக்குது. போன வாரம் நாங்கள் நடத்தின ஒரு கூட்டத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி யாரும் பேச மாட்டாங்க, இதெல்லாம் பற்றி பேசுகிறீங்க அப்படின்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. நூறு நாள் வேலை திட்டத்தில் யார் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு.
இல்ல அப்புறம் பண்ணிருக்க மாட்டாருயா. ஏன்னா எங்க தேர்தல் அறிக்கையில திமுகல பார்த்தனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூறு நாள் வேலை
அதான் ஆயிரம் ரூபா தரோம்ல, அப்புறம் எதுக்கு நூறு நாள் வேலை திட்டம்னு கேட்குறாங்க.
அப்படின்னு நம்ம யாரு கேட்டது?
ஆமாம், அந்த தரப்புல இருந்து கேட்குறாங்க.
ஓ, அந்த தரப்புல இருந்து கேக்குறாங்க.
ம்.
அதாவது எங்க ஸ்டாலின் அப்பா வந்து என்ன சொன்னாருன்னா, நூறு நாள் வேலை திட்டமா அவங்க நூத்தி ஐம்பது நாளா கொடுக்குற, இப்ப சம்பளம் அதிகமா வரும், நீங்க வந்து இந்த வேலையை நம்பி இருங்க அப்படின்லாம் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்தாரு. நிறைவேற்றிட்டாரா?
இல்லை, அது வந்து இப்போ பாஜக மேலே பழிய போடுறாரு. எதுக்காகன்னா நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து நடத்த மாட்டோம், நிதி தரல அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு டிமாண்ட் ஏற்படுது. அந்த டிமாண்டை வச்சு அவங்க தரல, அவங்க தரல, அவங்க தரலன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முந்நூறு நாளும் உங்களுக்கு வேலை திட்டம் வரும், முந்நூறு ரூபாய் பணம் தர போகிறோம், முந்நூறுரூவா தரப்போறோம், அதனால இருபத்தாறில் எங்களை ஆட்சியில் அமைத்துருங்க, எங்கள் அப்பா ஃபார்முலா வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு உதயநிதி வந்து பேசுவார்.
ஆஹ் நூத்தி ஐம்பது முந்நூறு. ஆஹ் சரியான போட்டி.
அப்படி நடக்கும்.
பரவாயில்ல. ஆமா பேச இந்த தடவை அப்ப செங்கல் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
செங்கல் தேவைப்படாது, முந்நூறுரூவா தேவைப்படும்.
முந்நூறு ரூபா தேவைப்படும். கையில இப்படி வச்சுப்பாருன்னு நினைக்கிறேன்.
வச்சுப்பாரு.
மூணு நோட்டையோ இல்ல இருநூறு ரூபா நோட்டையோ ஏதோ வச்சுக்கிட்டு காட்டுவாரு. முந்நூறு ரூபா சொல்லாத, நல்லா இல்ல, இருநூறு ரூபா சொல்லு.
ம், இரநூறுவா போதுங்களா?
திமுகக்கு இருநூறு ரூபா தான் அழகு. அதை காட்டி தூக்கி காட்டினாதான் அவங்க எல்லாம் வந்து சிரிச்ச முகத்தோடயே இருப்பாங்க. முந்நூறு ரூபா வேண்டாம், நல்லா இல்ல, மாத்திக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்ப இந்த ஊழல்கள் சொல்றல, அண்ணாமலை வந்து ரொம்ப திட்டவட்டமா அவருடைய எக்ஸ்பேஜ்ல வந்து வெளியிட்டு இருந்தாரு. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி வந்து நாங்க ஒதுக்கிட்டோம், ஆனால் அதை ஏன் சரியா அந்த பிரிச்சு தானே வழங்குவாங்க. இப்ப மொத்தமா உனக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை தூக்கி கையில கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
அதை பிரிச்சு வழங்கும் போது நீ முதல் வழங்கின அந்த தொகைன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தொகையெல்லாம் நீ சரிவர பயன்படுத்தல, அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகுது, அது மக்களுக்கு போய் சென்றடையல, ஆகவே நீ திருடிட்ட, நான் வந்து திரும்ப பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
ம். புரியுது. புரியுது.
திருடன் கையில திரும்ப திரும்ப கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்றதாலதான் நான் கொடுக்கல, மக்களுக்கு போய் சேரல அப்படின்றத வந்து அவங்க குற்றச்சாட்டா வச்சு அறிக்கையா வெளியிடுறாரு.
ம்.
அதுல என்னன்னா பல மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டதை விட உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு அதிகமா ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக தான் வந்து அதை வெளியிட்டு இருக்காரு.
இத மட்டும் இல்ல. எஸ்சி, எஸ்டி ஆக்ட்டுக்காக அந்த அந்த பணத்தையும் வெளியிட்டாங்க. அந்த பணத்த வந்து செலவு பண்ணாம மிச்சம் போக இவங்க வந்து அனுப்பி வச்ச வரலாறுலாம் இந்த ஆட்சியில தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ அந்த ஆணையத்திலருந்து வரக்கூடிய பணம் வந்து வரல. கேட்டா நீங்க அத செலவு பண்ணல.
ஓ
அதனால நாங்க அனுப்பல அப்படின்ற ஒரு கேள்விய வச்சுட்டாங்க.
அனுப்பல,
அதே போல தான் இந்த மொழிக் கொள்கையிலயும் வந்து இந்த ரெண்டாயிரம் கோடி அனுப்பாததுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இதேதான். ஆஹ்
ஆனா மொத்தமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நிதி தரல, நிதி தரல, நிதி தரலன்னு சொல்லிட்டு இவங்க இந்த நாடகத்த ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் மத்தியில பேசிக்கிறாங்க.
ஆமா, இப்ப பாமர மக்கள் தான் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை செய்வாங்க. அவங்க உட்கார்ந்து நம்ம பேசுறதையா பார்க்க போறாங்க?
ம்.
இந்த மாதிரி அரசியல் பேசக்கூடியவங்க என்ன நிலைப்பாடு எவ்வளவு வெளியிட்டாங்க இதெல்லாம் தெரியாது. இவங்க தரல அதனால நாங்க கொடுக்கல அப்படின்னும் போது அதே ஒரு மைண்ட் செட்ல தானே இருப்பாங்க. அதனால அவங்களும் பாவம் ஏமாறுறாங்க.
ம்.
இதுதான் இதுல ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்கு.
ம். புரியுது.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு விட்டுட்டோம், அதை கடைசியா சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
ம்.
யாரு இப்ப எங்க கலைஞர் ஐயா பேர் வந்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு வராங்கல்ல, அந்த மாதிரி எங்க பெரியார் ஐயா பேர் கூட எதுக்கோ வச்சிருக்காங்களாம். அது ஒரு ஃபேமஸா இன்னைக்கு எக்ஸ்ல போயிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லு.
ஆமா. ராணிப்பேட்டை மாவட்டத்துல இருக்கிற ஒரு கழிவறையில வந்து பெரியார் கழிவறை அப்படின்னு வச்சிருக்காங்க. பெரியாரிஸ்டுகள்லாம் ரொம்பவே கோவப்பட்டாங்க.
திமுக காரங்க.
திமுக காரங்களுக்கெல்லாம் இல்ல. பெரியாரிஸ்டுகள் மட்டும் தான் கோவப்பட்டாங்க.
ஆமா, ஏன்னா நீ வந்து பார்த்தனா அவங்க கொள்கை தலைவர் அவங்க திமுக காரங்க.
வச்சதே திமுக காரங்க தான். ம்.
நீ அரசியல்ல தான் எங்க கொள்கை தலைவர். ஆனா வந்து பெரியாரிஸ்டுகள் வேற, நாங்க வேற.
ம்.
ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஒரு போராட்டத்துல பெரியார் சிலையே உடைச்சிருக்கோம் ராயப்பேட்டையில ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல.
ஆமா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடைச்சாங்களே.
அப்போ வந்து தேவைப்பட்டால் உடைப்போம், தேவைப்பட்டா தூக்கி பிடிப்போம் அப்படின்ற மாதிரிதான்
ம். இதுல என்னன்னா பெரியாரிஸ்டுகள் என்ன கேட்கறாங்கன்னா, பேருந்து நிலையத்துல கருணாநிதி பேர் வைக்கிறீங்க. அ அதுக்கு கருணாநிதி பேர் வைக்கிறீங்க. இதுக்கு கருணாநிதி பேர் வைக்கிறீங்க. ஏன் கக்கூஸ்க்கு மட்டும் கருணாநிதி பேர் வைக்க மாட்டீங்கன்னு seeman கேட்கல, அண்ணாமலை கேட்கல. பெரியாரிஸ்டுங்க கேட்கறாங்க.
கேக்குறாங்க.
உதயநிதி பேர் வைங்க, ஸ்டாலின் பேர் வைங்கன்னு கேட்கறாங்க.
சரியான கேள்விதானே. அண்ணன் seeman அவர்கள் கூட தான் சொல்லிட்டு இருக்காரு, குடிப்பிடத்துக்கு கலைஞர் குடிப்பிடம் அப்படின்னு வச்சீங்கன்னா அப்படியே குடிச்சிட்டு அப்படி போகும்போது போலீஸ்காரங்க எல்லாம் ஊது ஊதுங்கிறாங்கல்ல, கேட்கும் போது எங்க அப்பா கலைஞர் வீட்டுல இருந்து தான் குடிச்சிட்டு வரோம் அப்படின்னா சரி போங்க போங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க. அதனால அதுக்கும் சேர்த்து பேரை வச்சிருங்கன்னு ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அடுத்த தேர்தல் அறிக்கையில வந்து இந்த கலைஞர் குடிப்பிடம் பேர் வந்து இடம்பெறலாம்.
ம்.
இன்னொன்னு எங்க seeman அண்ணன் வந்து நிறைய பேருக்கு இலவச ஆலோசனை கொடுப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா விபச்சார குடும்பம் ஆரம்பிச்சிருங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்லாம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் நடக்குது, அதனால அதுக்கும் ஒண்ணு ஆரம்பிச்சிருங்க, நல்லா வருமானம் வரும், திமுகக்கு தேவையே வருமானம் தானே, அதனால ஆரம்பிச்சிருங்கன்னு ஒரு இலவச ஆலோசனை கொடுத்துருக்காரு.
ம்.
மேபி அதுவும் வேணா கூட தேர்தல் அறிக்கையில இடம்பெறலாம்.
அதனால நம்ம அதெல்லாம் வந்து ஐயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது களத்துல அப்படின்றது.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு.
வந்து உண்மையாவே நிச்சயமா ஒரு ஒரு கேம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது அரசியல் களம் அப்படின்ற நிலைமை தான் போயிட்டு இருக்கு. அதுவே பொறுத்திருந்து பார்க்கலாம். தினமும் நாளுக்கு நாள் நடைபெறக்கூடிய விஷயங்களை நாங்க உங்களுக்கு வீடியோவா கொடுத்துட்டு இருப்போம். உண்மையா உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.
நன்றி.
நன்றி, வணக்கம்.